இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன் ஆஃப் the biggest கோபுரமான ஸ்ரீரங்க கோவிலையும் அங்கே இருக்கிற பழமையான தமிழர்களுடைய கல்வெட்டு எழுத்துக்களையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அழகான பியூட்டிஃபுல்லான திருச்சி அப்படியே ஆற்றை கடந்து அப்படியே சமயபுரம், அப்புறம் வந்து அங்கே இருக்கிற சாய்பாபா சீரடி சாய்பாபா கோயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மா கோவில், அங்குள்ள பழமையான கோயில்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சாமி கும்பிட்ற ஜஸ்ட் செகண்ட்ஸ் வரைக்கும் இந்த வீடியோ எடுத்திருக்கு பாருங்கள்.
Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து திருச்சி ஸ்ரீரங்கம், அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the biggest கோபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் Aranganathar temple தான். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம், அதாவது ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் டெம்பிளுக்கு ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்றுருக்கோம். செம்ம பெருசு. நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து ஒன் ஆஃப் the கோயிலில் ஓரளவுக்கு பெரிய கோபுரம்னா வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதசாமி கோயில்லே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே நம்ம ராஜகோபுரத்துலேருந்து ரெண்டாவது கோபுரம் தாண்டி இப்போ ஃபைனல், அதாவது பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு, அதாவது ஃபஸ்ட் கோயிலுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு கோபுரத்துக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட போகலாம். பாருங்கள், அந்த கோபுரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கா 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 அப்படின்னு மூணு டைம் எழுதியிருக்கு. ஓகே, இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை வந்திருக்கோம். இங்கே வெளியே பார்த்தா ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, வாங்க நம்ம பாருங்கள், இதான் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலோட தேர், தேரோட்ட திருவிழாலாம் வந்து வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து உங்களுடைய பேகு துணிமணிகளை வைக்கிறதுக்கு வந்து லாக்கர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வே டு தரிசனம், அதான் பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்தில் தான் நம்ம வந்திருக்கோம். அப்படியே நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. பாருங்கள், ஸ்ரீரங்கம் கோயில் வந்து நல்லா பழமையான கோயில் தான். திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் நிறையா வரலாறுலாம் இருக்குது. ஆனால் நம்ம எல்லா வேறு வீடியோவில் சொல்கிறது தான், நம்மளுக்கு வந்து வரலாறு அதெல்லாம் வந்து நம்ம தெரியாது. நம்ம வந்து கோயிலை எக்ஸ்ப்ளோர் மட்டும் தான் பண்ண போகிறோம். அப்படியே வாங்க, நம்ம அப்படியே இந்தந்த கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே மேலோட்டமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை வரனால பாருங்கள் பாருங்கள் உள்ளேயே சாமி இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஆதிசேஷன் வடிவில் தான் இருக்கும். பாருங்கள், தூண்கள் பாருங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. பரவாயில்ல, இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம வந்திருக்கோம், ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, இங்கே வந்து ஒரு இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஓரளவு கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம சீக்கிரம் போனால் சாமி கும்பிட்றலாம்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃபைனலாக இதுக்குள்ளே தான் வந்து உள்ளே வந்து சாமி இருக்கார். அந்த கோ கோபுரத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்குது. இங்கேயும் நிறையா கடைகள்லாம் இருக்குது. இங்கே ஒரு ராமானுஜர் சன்னதி ஒன்று இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ராமானுஜருடைய ஜீவ சமாதி ஒன்று இருக்கும். நல்லா பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக நீங்கள் வந்தால் கும்பிட்டு போங்க. ஆப்போசிட்லேயே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கும், அதையும் பார்த்து கும்பிட்டு போயிருங்க. ஓகே, நம்ம இப்போ உள்ள கோயிலுக்குள்ளேயே வந்துட்டோம். இப்போ வந்து நட திறந்துருக்கு. க நாலு மணிக்கு தான் வந்து, அதாவது பன்னெண்டு மணிக்கு நட சாத்தி மறுபடியும் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ மணி டென் தேர்ட்டி தான். நம்ம சீக்கிரமாக போனோம்னா சாமி கும்பிட்டு இங்கே கோயிலே அன்னதானம் போடுவாங்க. நம்ம முடிஞ்சால் ட்ரை பண்ணி சாப்பிட்டு போகலாம். ஓகே, திருச்சியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஹாய் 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 ஹாய். நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வீடியோவில் கமெண்ட் பண்ணிடுங்க. திருச்சியிலேருந்து பார்க்குறவங்க hi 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 hi. Friends, இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளேயே வந்துட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா பாருங்கள், கொடி மரத்துக்கிட்டேயே வந்துட்டோம். ஓரளவுக்கு கூட்டம் இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம சீக்கிரம் சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடப்பாவி, இப்போ தான் சொல்லி வாய மூடல. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. அதான் நான் பாருங்க, சனிக்கிழமை நம்ம வந்திருக்கோம். சனிக்கிழமை கூட்டம் இல்லாமல் இருக்குங்களா? இங்கே பாருங்கள், பொது தரிசனத்தில் கிட்டத்தட்ட ஒரு லைனே ஒரு ஏழு எட்டு லைன் இருக்குது. ஓகே, நான் ஏதோ இன்றைக்கி தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சேன். ஆனால் ஸ்ரீரங்கம் கோயிலில் சனிக்கிழமை வந்தோம்னா நம்ம கூட்டம் இல்லாமல் இருக்குங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம லைன் நின்றுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கோயிலோட செவருலாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுத்த தமிழ் சம தமிழ் லெட்டரை வந்து அப்படியே வந்து இதில் எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டு இரநூறு ஆண்டு இந்த கோயில் கட்டி எத்தனை ஆண்டு ஆச்சுன்னு தெரில. ஆனால் அப்போயே பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களை கல்வெட்டாக வந்து பொறிச்சிருக்காங்க. ஓகே, லைனில் பாருங்கள், இப்படியே போயிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு டென் தேர்ட்டிக்கு வந்தோம். இப்போ லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஆனாலும் பார்த்திங்கன்னா கூட்டம் அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம பாதிக்கு தான் போயிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், லைனில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஜஸ்ட்டு செகண்டுக்கு வந்துட்டா தான் பார்த்திங்கன்னா சாமிக்கு பார்த்திங்கன்னா முன்னாடி தான் இருக்குது. நம்ம இப்போ கும்பிட போகிறோம். இங்கே இருக்கிற உட் ஃபினிஷிங், இந்த தூணுகளெல்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. நல்லா பழமையானதாக அதை எடுத்து காட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி கோபுர தரிசனம் பார்த்தாச்சு. அப்படி இங்கே ஒரு கிணறு இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா நிறைய உள்ள காசெல்லாம் போட்டிருக்காங்க, தண்ணியும் இருக்குது. ஓகே, அப்படியே அதையும் பார்த்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரைட், இப்போ நம்ம அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். அதாவது கோபுரத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். அடுத்து நம்ம சமயபுரம் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம அப்படியே லைட்டாக கவர் பண்ணிக்கலாம். இங்கே கடைகள்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் சாமி பின்னாடி வைக்கிற திருவாச்சி கடை, அந்த மாதிரி அப்புறம் நிறையா ஃபோட்டோஸ் இருக்குது. இங்கேருந்து வந்து மூ ரெண்டு மூணு கோபுரம் தாண்டி தான் வந்து மெயின் கோபுரம் போகணும். அப்படியே லைனாக அடுக்கடுக்காக மூணு கோபுரங்கள் இருக்குது. அப்படியே அது இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா வெயில் காலத்துக்கு மேலே வந்து பந்தல் போட்டு விட்ருக்காங்களா, அப்படியே ஜாலியாக நம்ம ரெண்டு பக்கம் சுற்றி போயிட்டு கடைகளெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நிறைய பேர்த்து இங்கே வந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுக்கும் பாருங்க எக்கச்சக்கமாக வந்திருக்காங்க. ஓகே ஆல்ரைட், நம்ம அப்படியே நம்ம பாட்டு அடுத்து சமயபுரம் போக வேண்டியது இருக்குது, சாய்பாபா கோயிலுக்கு. இன்னும் அப்புறம் அப்படியே இந்த பிரம்மா கோயில், தலையெழுத்து மாற்றும் பிரம்மா கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது. நிறைய இன்னும் இந்த வீடியோவில் இருக்குது, யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் திருச்சியில் ஓரளவுக்கு ஒரு திருச்சியில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரெண்டு மூணு கோயிலை வந்து நம்ம அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி வீரப்போர் வீடியோ, செல்லாண்டியம்மன் கோயில் வீடியோ அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் பார்க்காட்டி கன்ஃபார்ம் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே, திருச்சியிலேருந்து பார்க்குறவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே வாங்க அப்படியே நம்ம போவோம். பாருங்க ரெண்டு பக்கமும் இந்த குழந்தைகளுக்கான அந்த விளையாட்டு பொம்மை கடை, இந்த மாதிரி வந்து ஒரு திருச்சி ஸ்ரீரங்கம் இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு வைபாக இருக்குது. அந்த கோபுரம் பாருங்க, அது அப்படியே நிமிர்ந்து நிற்கிற கோபுரத்தை பார்த்தா இந்த கோபுரத்துக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் அண்ணன் தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கோபுரமும் வந்து ஒரே மாதிரி இருக்கும், வந்து ரெண்டு கோபுரமும் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பூலோக வைகுண்டநாதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு பேர் வந்து அப்படி சொல்லுவாங்க. பூமி பூலோக வைகுண்டநாதர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்து பேர் சொல்லுவாங்க. அதாவது இந்த ஸ்ரீரங்கத்தை வந்து பூலோக வைகுண்டநாதர்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை வரலாறுலாம் நமக்கு தெரியாது. ஓகேங்களா, நம்ம அப்படியே அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம் வாங்க. அடுத்து சமயபுரம் சமயபுரம் வீடியோ இருக்குது, மறக்காமல் ஃபுல் வீடியோ மெயினாக பார்த்துருங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்துலேருந்து நம்ம வயா திருச்சி வழியாக, அதாவது காவேரி ஆற்றை தாண்டி இப்போ நம்ம சமயபுரம் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ராவலிங் ஷாட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அதை லைட்டாக பாருங்கள். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு டென் கிலோமீட்டர் ட்ராவலிங் பண்ணி சமயபுரம் வந்தாச்சு. அதாவது பார்த்திங்கன்னா சமயபுரத்தில் வந்து இப்போ வந்து பூச்செறிதல் அப்படிங்கிற ஒரு விழா வந்து நடந்துகிட்ருக்கு பயங்கரமாக. அதனால் பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌட் இருக்கும். நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடு இருக்குங்கிறாங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தை விட பார்த்திங்கன்னா சமயபுரம் கோயிலில் வந்து அதிகமாக கூட்டம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சாமி பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு வீடியோ கவர் பண்ண முடியும் அப்படின்னு தெரில. ஓகே, நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணி நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு நம்ம வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதான் கோபுரம். இது நல்லா பெரிய கோவில், நல்லா கோபுரமும் பெருசு. நம்ம பாருங்கள் ஓரளவுக்கு கூட்டமும் இருக்குது, நிறைய டூரிஸ்ட் பஸ்ஸஸ்லாம் வந்திருக்கு. நம்ம வந்து கோயிலுக்கு பேக் சைடில் வந்து அப்படியே வந்து நம்ம நம்ம வண்டியை பார்க்கிங் பண்ணியாச்சு. இந்த இந்த இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முடி, அதாவது பார்த்திங்கன்னா முடி எடுப்பாங்க இல்லைங்க, அதாவது வந்து மொட்டை அடிக்கிற இடம். இதை வந்து பக்தர்கள்லாம் தங்குறது. நம்ம வந்து நைட் டைமில் வந்துட்டோம்னா நல்லா தங்குறதுக்கெல்லாம் இடம் இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்தீங்கன்னா நீங்கள் மொட்டை அடிக்கணும் அப்படின்னா வந்து இங்கே மொட்டை அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அன்னதான கூடமும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது. ஓகே, நம்ம அதையும் காமிக்கிறேன். சமயபுரத்துலேருந்து பார்க்குறவங்க ஹாய் ஹாய் ஹாய். ச நீங்கள் சமயபுரத்துலேருந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இதுதான் அன்னதான கூடம். ஓகே, அன்னதான கூடத்துக்கு டைம் இருக்கான்னு தெரில. நம்ம மூணு மணிக்குள்ளே நாலு மணிக்குள்ளே கோயில் வந்து நட சாத்திடுவாங்களாமா இந்த பூச்சொரிதல் விழா நடக்கிறனால. அதனால் போய் சாமியை கும்பிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியும்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம சாமி கோயிலுக்கு அதாவது வாசப்படி வந்துட்டு உள்ளே தான் வந்து அம்மன் இருக்காங்க. சாரி சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சமயபுரத்தில் கவர் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப கூட்டம் இருந்தனால கவர் பண்ண முடியல. ஆல்ரைட் மக்களே, அப்படியே நம்ம டூ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி, அதாவது சமயபுரம் மாரியம்மன் கோயிலேருந்து டூ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே ஒரு சீரடி சாய்பாபா கோயில், ஒரு அற்புதமான ஒரு கோயில் இருக்குது. வாங்க அந்த வீடியோ பார்ப்போம். இப்போ நம்ம அப்படியே ட்ராவலிங் பண்ணி சாய்பாபா கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி தான் இருக்கும். ஆனால் அந்த ஐநூறு மீட்டருக்கு முன்னாடிலேருந்தே பாருங்கள், அந்த சாய்பாபா கோயில் கோபுரம் பாருங்கள், செம்ம இதாக தெரியுது. இந்த கோயில் வந்து ஃபுல்லாகவே வந்து கிரானைட், அதான் மார்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கட்டின கோயில். அதனால் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதியாக என்னன்னு தெரில. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அப்படியே கவர் பண்ணுவோம். ஓகே, இங்கே பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டு நம்ம கவர் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சீரடி சாய்பாபா, அதாவது திருச்சி சீரடி சாய்பாபா கோயிலோட என்ட்ரன்ஸு. ஓகே, உள்ளே வந்து ஃபோன் வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லையாமா, இப்போ தான் நான் பர்மிஷன் கேட்டேன். நான் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கோயில் நல்லா பிரம்மாண்டமாக உச்சத்தில், பிரம்மாண்டத்துலேயே உச்சம். உள்ளே வந்து ஃபுல்லாக கிரானைட்லேயே ஆன கோயில். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா நைட்டில் ஃபவுண்டைன்லாம் போட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஆல்ரைட் மக்களே, நம்ம அப்படியே ட்ராவலிங் பண்ணி நம்ம இப்போ அப்படியே நம்ம திருப்பத்தூர் பிரம்மா கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த பிரம்மா கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பட்டூர் பிரம்மா கோயில்னு சொல்லுவாங்க. திருப்பட்டூர்னால் வந்து இது வந்து திருச்சிக்கு ஒரு அவுட்ருன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா லால்கு லால்குடி, அரியலூர் அந்த அந்த ரூட்டில் போகிறதுல ஒரு கிராமத்தில் ஒரு அவுட்டரில் இருக்குன்னே சொல்லலாம். ஓகே வாங்க, நீங்கள் அந்த ஷார்ட்ஸ் தான் பார்த்துருக்கீங்க. வண்டி போகிறத பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், செம்ம கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை வந்தனால எந்த கோயில் எல்லா கோயிலையுமே கூட்டம் தான். ஓகே, இதான் பிரம்மா கோயில். இதுவும் நிறைய வரலாறுலாம் இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா உள்ள பிரம் பிரம்மா இருக்கார். அப்புறம் வந்து பிரம்மகேஸ்வரர்னு சொல்லி ஈஸ்வரன் சாமி இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பிரம்மா கோயில் தான் உள்ளே இருக்குது. தலையெழுத்து மாற்றும் பிரம்மா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தான். பாருங்கள், லிங்கம், பிரம்மகேஸ்வரர் லிங்கம், அப்புறம் பிரம்மா கோயில். இது வந்து பிரம்மாவோடைய பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க, அப்படியே நம்ம அப்படியே உள்ளே போகலாம். இங்கே உள்ளே வந்து ஒரு பழமையான நிறையா கோயில்கள்லாம் இருக்குது. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். உள்ளே வந்து பழைய காலத்து கோயில், உள்ள ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் இருக்குது. சர்ப்ரைஸாக வெயிட் பண்ணுங்கள். அந்த லொக்கேஷனை உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். சர்ப்ரைஸாக வெயிட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே மங்கீஸ்லாம் வந்து ஜாலியாக விளையாண்டுருக்கு. அதோட ஃபேமிலியோட செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. இங்கே நிறையா வந்து ஃபுட்டும் அதுக்கு ஃபீட் பண்ணுறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், அப்புறம் வந்து பொரி, அந்த மாதிரி. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது அனிமல்ஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள் அதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, பிரம்மாசாமி அப்புறம் உள்ள இருக்கிற லிங்கம் எல்லாமே சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே நம்ம கோயிலுக்கு சைடில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் கிணறு இருக்குது. இந்த இடத்த தான் சொன்னேன், ஒரு பூங்கா மாதிரி வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை நான் ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். இங்கே உள்ள பழமையான கோயில்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கோயில்கள்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க, இந்த இடத்த ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். அப்புறம் இங்கே மரமெல்லாம் நிறையா இருக்குது. அதை வந்து நல்லா மூலிகை மரம், ஒரு ஒரு ராசிக்கு தகுந்த மாதிரி மரங்கள் அதெல்லாம் இருக்குது. அந்த லொக்கேஷன் தான் அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க அப்படியே நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த கோயில் தான் சொன்னேன். இது பாருங்கள், ஒரு நம்ம தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இந்த மேலே டிசைன்லாம் பாருங்கள். இது ரொம்ப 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 பழமையான கோயில். இதெல்லாம் பார்த்தாலே வந்து செம்ம பழமையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நீங்கள் திருப்பத்தூர் பிரம்மா கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் அங்கே தான் இருக்கீங்கனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்து பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு லிங்கம் இருக்குது, நல்லா பெரிய லிங்கம். அப்புறம் ஆப்போசிட்லேயும் நிறையா கோயில்கள்லாம் இருக்குது. ஓகே, ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும் இங்கே பக்கத்தில் நீங்கள் திருச்சியில் லோக்கலில் இருக்கீங்கன்னா மறக்காமல் வந்து இங்கே சாமி கும்பிட்டு அப்படியே ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான இடமும் ஒரு அமைதியான பூங்காவாட்ட செமையாக இருக்குது. இருங்க, இந்த இடத்த வந்து உங்களுக்கு ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸில் காமிச்சா தான் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் கன் கண்டினியூ பண்ணுறேன்.